ஒரு அவசர சேவை மேற்பார்வையாளர் எப்படி தனது வேலையை இழக்கும் அபாயத்தில் உண்மையை வெளிப்படுத்தினார் என்று தெரியுமா? ரகுல் ஒரு தனியார் ஆம்புலன்ஸ் நிறுவனத்தில் டிஸ்பாட்ச் சூப்பர்வைசராக பணிபுரிந்தார். ஒரு நாள் அவர் பதில் நேர தரவுகளை பகுப்பாய்வு செய்யும் போது ஒரு அதிர்ச்சிகரமான உண்மையை கண்டுபிடித்தார். ஏழை பகுதிகளுக்கு ஆம்புலன்ஸ் சேவை வேண்டுமென்றே தாமதப்படுத்தப்பட்டது. செலவுகளை குறைக்க நிறுவனம் இந்த பகுதிகளில் குறைந்த ஊழியர்களை வைத்திருந்தது. இதனால் பல உயிர்கள் இழக்கப்பட்டன. அவரது மேலாளர் பதவிக்கும் சமுதாயத்தின் பாதுகாப்புக்கும் இடையே அவர் குழப்பமடைந்தார். இறுதியில் அவர் ஊடகங்களுக்கு ஆதாரங்களை கசியவிட்டார். நிறுவனம் அவரை பணிநீக்கம் செய்தது. ஆனால் பொதுமக்கள் கோபத்தால் நகர ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது. புதிய மேற்பார்வை விதிகள் அமல்படுத்தப்பட்டன. மருத்துவ சமுதாயம் ரகுலை கிளறவித்தது. அவர் புதிய அவசர சேவை அமைப்பில் தலைமை பதவி பெற்றார். நேர்மை இறுதியில் வெற்றி பெற்றது.